குருவா குருவே துணை. இப்பதிலே பார்த்து கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமூலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மாதம் என்ன பலாபலன்கள் கிடைக்கப் போகிறது, எவ்வாறு இருக்கப் போகிறது, வாருங்கள் விரிவாக போவோம். முதலில் விருச்சிக ராசி அன்பர்கள் யாராவது விளையாட்டுத் துறையில் இருந்தால், மாணவ மாணவிகள் விளையாட்டுத் துறையில் இருந்தால் விளையாட்டில் நீங்கள் வென்று பதக்கம் வாங்கி வர வேண்டுமா, பதக்கத்தோடு திரும்பி வர வேண்டுமோ, ஜெயிச்சுட்டு வர வேண்டுமா, அதுக்கு ஒரு வழி சொல்கிறேன். அதை உன்னிப்பாக கவனித்து செய்யும்போது உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இப்போது நாம் காண இருப்பது உங்கள் விருச்சிக ராசி. உங்கள் ராசிக்கு நான்கில் ராகு பகவான் குரு பார்வையில் இருக்கிறார். ஒரு நல்ல ஒரு அனுகூலம் என்றே சொல்லலாம், ஒரு புதையல் யோகம் என்றே சொல்லலாம். நீங்கள் இடத்தில் ஒரு வீடு கட்ட கடற்கால் நோண்டும் போது ஒரு ஏதாவது பொருள் கிடைக்கலாம், இல்லை நிலத்தை உழும் போதோ ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கலாம், புதையல் யோகம், இல்லாது வேறு ஏதாச்சும் ஒரு உழைக்காமல் வர பொருள், லாட்ரி யோகம், இன்சூரன்ஸ் பணம் வர்றது, இந்த மாதிரி எங்கேயாவது உங்களுக்கு ஒரு திடீர் பண வரவு, திடீர் பொருள் வரவு, ஒரு யோகம் காத்து கொண்டிருக்கிற இந்த மாதத்தில் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, வண்டி வாகனத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிவிடும். அது மட்டும் இல்லை, வண்டிகள் சின்ன சின்ன வண்டிகளை பஞ்சர் ஆகிறது, ஒரு சின்ன சின்ன ஒரு பழுது செலவெல்லாம் வரும். எலக்ட்ரிக் பொருளாக சின்ன சின்ன பாதிப்பு வரும், செலவைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பெரிய அளவு பாதிப்பு இல்லை. அதனால் வந்து வருத்தப்பட வேண்டாம். இதுக்கு உங்களுடைய இருக்கும் இடத்தில் வீட்டை சுற்றியோ இல்லை நிலத்திலையோ சர்ப்பம் விளையாடி கொண்டு இருக்கிறது. அடிக்கடி உங்கள் கண்ணில் படும். அதை அடிக்காதீங்க. அது உங்களுக்கு நல்லது செய்ய தான் வருது. அதை நீங்கள் வழிபடுறது மூலம் உங்களுக்கு ஒரு ஒரு சில நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்காக நீங்கள் சர்ப்பத்துக்கு வழிபடுவது, அதை பார்த்தாலும் வணங்குவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மேன்மை தரும், சிறப்பு தரும். அதனால் அதை வழிபடுங்கள். ஐந்தில் சனி இருப்பது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு வாக்குவாதம், ஒரு பிரச்சனை, ஒரு உங்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுற அளவுக்குலாம் ஒரு பிரச்சனை வரும், பாப்பாவுக்கும் பிள்ளைகளுக்கும், அம்மாவும் பிள்ளைகளுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமும் அறுத்து அழுந்து பேசி, பெண்ணுங்க அவர்களுடைய சண்டை போட்டுக்கொள்ளாமல், பிள்ளைகளோட வாக்குவாதம் வைத்து கொள்ளாமல், நீங்கள் சும்மாத்தான் பேசி அவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கி நம்ம வழிக்கு கொண்டு வருவது நல்லது. ஒரு சிலருக்கு ஒரு சின்ன சின்ன அபார்ஷன் ஆகிற மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. ஆகவே வந்து கொஞ்சம் தாய்மார்கள் கொஞ்சம் அக்கறையோடு இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு எட்டில் சுக்கிரன் குரு இருப்பது பார்த்தோம்னாக்கா திடீர் ஒரு ஏதாவது ஒரு செலவு வரும், திடீர்னு ஒரு செலவு வரும். கடன் உடன் வாங்கி போட்டு அதை சமாளிப்பீங்க. அதை சமாளிக்கிற திறமையும் கொடுப்பார். அதனால் வந்து பண வரையும் பொருள் வரையும் இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதத்தில் இருக்கும். அக்கறையாக கவனமாக கொஞ்சம் இருந்தால் அதுலேருந்து நம்ம தப்பிச்சு விடலாம்.
தெய்வ அனுகூலம் என்பது பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பாகவே தான் இருக்குது. சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் இஷ்ட தேவதை வழிபாடு, நீங்கள் எந்த தேவதை என்ன வணங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கைமேல் பலன் இந்த மாதம் கிடைக்கும். நீங்கள் என்ன நினச்சி வேண்டுகிறீங்களோ, என்ன நினச்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு கைமேல் பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். தொழிலுன்னு பார்த்தா கொஞ்சம் சிக்கல் இருக்குது. தொழிலில் வந்து சில சில பாதிப்புகள், சில தொழில் முடக்கம், வருமானம் குறைவு, லாபம் குறைவு, ஆட்களால் கொஞ்சம் மனப்பிரச்சனை, சங்கடம், இப்படி கொஞ்சம் சிக்கலெல்லாம் கொஞ்சம் ஓடிட்டு இருக்கிறதுலாம் போக போக சரியாகிவிடும். விட்டு பிடிங்கள். கணபதி கோயில் சென்று அந்த யமகண்ட நேரத்தில் கணபதி வழிபடுவதன் மூலம் தொழிலில் ஒரு மாற்றம், தொழிலில் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாம் விலகி ஒரு மனசுக்கு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே நீங்கள் தொழிலில் வரும் நிவா தொழிலில் வரும் பிரச்சனைகளை நிவாரணம் செய்ய கணபதியை வழிபடுங்கள். உங்களுக்கு அவரை காப்பாற்றி வழிநடத்தி செல்வார். அதே போல் வருமானம் குறைவாக இருக்குதா? போன மாதம் வர லாபம் குறைவாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? லாபத்தை அடுத்துப்படுத்த முருகர் பகவான் உங்கள் நல்ல நிலையில் இருக்கிறார். முருகர் பாதம் போது சரணடைங்க. ஐயா முருகப்பெருமான ஓம் சரவணம் பவா, இந்த மாதம் எனக்கு தொழிலில் நஷ்டம் இல்லாதபடி லாபத்தை கூட்டி கொடு இப்போ சார், பாதம் சரணடைங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த போல் லாபங்களும் கூடி வரும், தடையில்லா பணம் வரும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். அம்மா வழியில் ஒரு சப்போர்ட், அப்பா வழியில் சப்போர்ட், ஆதரவு கிடைக்கும். நீங்கள் செல்ல முறையெல்லாம் ஒரு சிறப்பும் பேரும் புகழும் கிடைக்கும். துளாராசி அன்பர்களுக்கு வெகு நாளாக திருமணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி. பெண் நீங்கள் பார்க்கலாம், நல்ல இடத்துல பெண் அமையும். வே வேலைக்கிற பொண்ணும் வசதியான பொண்ணும் கலரான பொண்ணும் உங்களுக்கு கிடைக்கும். ஆண் பிள்ளைகளுக்கும் ஒரு கிடைக்கும். அதுவும் பெண் பிள்ளைகளுக்கு அரசு ஊழியர் மாப்பிள்ளை, ஒரு ஐடி மாப்பிள்ளை, தொழிலதிபர் மாப்பிள்ளை, நீங்கள் எந்த மாதிரி கனவு காண்றீங்களோ அந்த மாதிரி மாப்பிள்ளை, இல்லை நீங்கள் லவ் பண்ணுற மாப்பிள்ளையோ, இல்லை நீங்கள் முறை மாப்பிள்ளையோ, ஸோ ஏதோ ஒன்று உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் அமையும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். திருமணம் கைகூடும். காது அதாவது உங்களுடைய வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும். வீடு வாங்குறவங்க வீடு வாங்கலாம், இடம் வாங்குறவங்க இடம் வாங்கலாம். இல்லை வீடு புதுசாக கட்டுறேன்னு நினைக்கிறவங்க கூட இடம் கட்டிக்கலாம். இல்லை வாடகை வீட்டில் இருக்கிற ஒன்று புதுசாக வீடு இடம் மாறலாமா, வீட்டில் வீடு வாடகை வீடு வேறு வீடு மாற்றிக்கலாமா, அதுக்கும் சிறப்பாக இருக்குதுங்க ஐயா. நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் வீட்டை மாற்றிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லா வழியிலும் அனுகூலம், ஆதாயம் சிறப்பாக இருக்கிறது. துளாராசி அன்பர்களும் இங்கே நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுக்கு வீட்டில் இருக்கும் பெரியவர்களை ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்க நல்லா கவனிச்சுங்க. அம்மா அப்பா தாத்தா பாட்டி யார் இருக்காங்களோ நினைங்க. உங்களுக்கு கூடுமான வரையில் நல்லதே நடக்கும். துளாராசி அன்பர்களும் எவ்வளோ பொறுமையோ அவ்வளோ பொறுமை. உங்கள் பொறுமை தான் உங்களுக்கு வெற்றிக்கு அடையாளம். நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு வெற்றிக்கு அடையாளம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க, கான்ட்ராக்டர் தொழில் செய்கிறவங்க, அதாவது என்னது வாயால் பழைக்கிறாங்க பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எல்லாருக்கும் சிறப்பாக இருக்குது. பர்டிகுலராக கலைத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு அமோகமாக இருக்கிறது. படம் ரிலீஸ் ஆனால் அதிகமாக ஏகப்பட்ட வசூல். அந்த துறையில் இருப்பவர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல பெயர். டைரக்டரு, ஆக்டர்ஸ், டெக்னீஷியன், ஸோ அது மாதிரி எல்லாருக்கும் ஒரு நல்ல பேரும் புகழும் கலைத்துறை, நாட்டிய கலை, புகைப்பட கலைஞர்கள் எல்லாருக்கும் இருக்குது. யூடியூப் வச்சு நடத்துகிறவங்க கூட நல்லா இன்னொரு யூடியூப் ஓப்பன் பண்ணிங்க, நல்லா வருமானம். யூடியூப் இப்படி நாட்டிய எல்லா வருஷத்தும் நல்லா இருக்குது. அதாவது கலைத்துறை என்பது பொதுவாக எல்லாருக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைகிறது. துலாம் ராசி என்பவர்களுக்கும் எந்த வயது உடையவர்களும் இருக்கட்டும், கலைத்துறையில் இருப்பவர்களும் ஒரு சாதகமும் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல செய்திகள் வரும். காதல் வெற்றி பெற நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், லட்சுமி நரசிம்மர் கோயில் சென்று நீங்கள் முறையிடும்போது காதல் செய்யும் ஆணோ பெண்ணோ எங்களுடைய காதல் சக்ஸஸ் ஆக வேண்டும் என்று முறையிடும்போது அது ஓரளவு கைகூடி வரும். உங்களுடைய அதே போல் சுய ஜாதகத்திலும் ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி தேசம் நடக்குமானால் காதல் கைகூடும். ஆகவே நீங்கள் லட்சுமி நரசிம்மரை சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய காதலை வீட்டில் இருக்கும் அப்பா அம்மா ஏற்றுக்கொண்டு முறைப்படி திருமணம் செய்து வைப்பார்கள். ஓகேவா? அதே போல் கடன் தொல்லை இருக்கணும், கடனை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. நகை ஏதாவது வச்சுருக்கீங்களா பேங்க்கில், வெளியில் அடமானத்தில், அது மூக்கலாம். பத்திரம் ஏதாவது அடமானம் வச்சுக்கிறீங்களா, அது மூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே கடனை அடைக்க ஒரு சிறந்த மாதம் இந்த மாதம். சரி, கடனை அடைத்து விட்டோமே என்று தேவையில்லாம மறுபடியும் மேலும் மேலும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குவதை நீங்கள் எந்த அளவுக்கு குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். கடன் வாங்குவது என்றால் விஷம் குடிக்கிற மாதிரி, கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் குடிக்கிற மாதிரி. அதனால் வந்து குடும்ப அறையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. கையில் இருக்கிற மாதிரி சிக்கனமாக க இருங்கள். முடிஞ்ச அளவு சின்ன சின்ன கடனை வாங்கி நம்ம கொடுக்குற மாதிரி ஒரு வாரம் ஒரு வாரம் ரெண்டு மாதம் ஒரு மாதம் கொடுத்துருங்க. கடன் வாங்காமல் இருக்கவும் முடியாது. நம்ம விரலுக்கு ஏற்ற வீக்கம் என்பார் போல் நம்மளால் தகுதியாக வாங்கி கொண்டு நம்ம அதை சிறப்பாக கையாள வேண்டும். டெய்லி ஒரு அமௌண்ட் சிறு சேமிஸ், நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ உங்களுடைய வரும் வருமானத்தில் இது இருபது பர்சன்ட் நமக்கு எல்லாம் தூக்கி ஓரம் வச்சு வச்சுடுங்க, சேர்த்து வச்சுடுவாங்க. எண்பது பர்சன்ட் நீங்கள் என்னென்னா பண்ணிக்கோங்க. அப்போ சேமிப்புன்னு வரும்போது இருபது பர்சன்ட் உங்களுடைய சேமிப்பில் கண்டிப்பாக ஒரு சைடு எடுத்து வைத்து விட வேண்டும். அது நம்ம காசு இல்லை அப்படின்னு பேங்க்கில், உண்டியில், ஆர்டி, போஸ்ட் ஆஃபீஸில் எங்கே உங்களை நினைக்கிறீங்களோ ஒரு பாதுகாப்பான இடம், பாதுகாப்பான இடத்துல ஒரு டெபாசிட் ஆர்டி போட்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் தேவைப்படும் போது உங்கள் அவசர சேவைக்கு நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். புரியுங்களா? யாருமே கை நீட்டி கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஓகேவா? அதனால் துலாம் ராசி அன்பர்கள், உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற, துலாம் ராசி அன்பர்கள் காதல் வெற்றி பெற லட்சுமி லட்சுமி வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா நலம் வளங்களும் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.